ஹை வணக்கம் மக்களின் மக்களே, welcome to MP family. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, auto auto auto. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஆட்டோ வாங்கினா நல்லா சம்பாதிக்கலாமா, அது புது ஆட்டோ வாங்கினா தான் நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று வீடியோ போட்டது நம்ம ரேபிடோ பேண்டுன்னு. அதாவது ரேபிடோவில் ரேபிடோவில் கிடையாது, ரேபிடோவை பைக் டாக்ஸி பேண்டு. அதில் மீறி ஓடினா பத்தாயிரம் வரை அபராதம்னு சொன்னாங்க. நேற்று சைதாப்பேட்டை, மதுரையில் இந்த மாதிரி இடத்துலலாம், கோவை இந்த மாதிரி இடத்துலலாம் போராட்டம் பண்ணாங்க ஆட்டோக்காரங்க. அதை விட்டுடலாம், ஓகேங்களா? அது நேற்று வீட்டில் பார்த்துட்டோம். நீங்கள் ஆட்டோ வாங்கினதா நல்லதா, ஆட்டோ வாங்கினா எவ்வளோ சம்பாதிக்கலாம், மூணாயிரரூபா நல்லாவே சம்பாதிக்கலாம்ன்ட்டு. ஏன்னா நான் ஆட்டோ வச்சுருக்கேன், கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆ நாலா எட்டு மாதமாக ஆட்டோ ஓடிட்டுருக்கேன். இப்போ ஆட்டோ ரிப்பேர் ஆகி நின்றுட்டுருக்கு. அது வேறு விஷயம், அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன் என்ன இப்போ விஷயம்ன்ட்டு, ஓகேங்களா மக்களே மக்களே. அதேமாதிரி ஆட்டோ வாங்குறதுல ஆட்டோவில் என்னென்ன நஷ்டம், என்னென்ன லாபம், அந்த ஆப் மூலம் சம்பாதிக்கிறது எப்படி, ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வாங்குறது. ஆட்டோ வந்து நிறைய பேர் புது ஆட்டோவே எடுக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. ஏன்னு கேட்டால் புது ஆட்டோ வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி எண்பது, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரைக்கும் வருது. நெட் கேஷ் கொடுத்து எடுத்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த அந்த ஆட்டோவுக்கு டியூ கட்ட போகிறதில்ல. நம்ம உழைப்பு நம்ம இது மட்டும் தான் சம்பாரித்து நம்ம வீட்டு செலவு பார்க்க போகிறோம். இந்த டியூவில் எடுக்கிறவங்க மட்டும் தான் இந்த வீடியோ. அதனால் நிறைய பேர் ஆட்டோவை டியூவில் எடுத்துடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் டியூ கட்டிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஆட்டோ எடுத்த புதுசில் ஒரு மூணு மாதத்துக்கு புது ஐடி ஓப்பன் பண்ணால் நல்ல சவாரி கொடுப்பாங்க அந்த ஆப்காரங்க. புது ஐடி ஓப்பன் பண்ணும்போது மட்டும் நல்ல சவாரி கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புது ஐடிக்கு வந்து இப்போ தான் நம்ம ஓப்பனாக வராங்க, முன்னாடி வராங்க, அவங்களுக்கு நல்ல சவாரி கொடுப்பாங்க. எனக்கு கூட அப்படி தான். ஃபஸ்ட்டு மூணு மாதம் செம்ம சவாரி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு நல்ல சவாரி கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாரித்தேன். அதுக்கப்புறம் போக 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 ஒரு ஐநூறுரூவா எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் சொல்லுவேன், எப்பயுமே புது ஆட்டோ வாங்காதீங்க. டியூவில் போடுறவங்க வந்து புது ஆட்டோ வாங்காதீங்க. இப்போ கூட நிறைய பேர் புது ஆட்டோ வாங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் ஓட்டிட்டு அந்த ஆட்டோ விற்றுடலான்னு பிளான் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்ல, நம்ம வீடியோலையும் நம்ம சேனல்லேயும் அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஆட்டோ சேல்ஸுக்கு இருக்குது, அது வேணா கூட சொல்லுங்கள், நான் கான்டெக்ட் பண்ணுறேன். ஒரு பஜாஜ் ஆட்டோ ஆரி சேல்ஸுக்கு இருக்குது மக்களே மக்களே. அதுவும் குறிப்பாக பழைய ஆட்டோ, அதாவது பழைய ஆட்டோனா பழைய ஆட்டோனா அது ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே ஒரு எண்பதாயிரம், ஒரு ஒன்றரை லட்சத்துக்குள்ளே, அதாவது ஒன்றரை லட்சத்துக்குள்ளே எஃப்சி பண்ண ஆட்டோ நிறைய ஆட்டோ கிடைக்கும். நீங்கள் உங்கள் சுற்றி சைடில் விசாரித்து பார்த்தாலும் நிறைய ஆட்டோ பழைய ஆட்டோ கிடைக்கும். கற்றுக்குங்க. ஓட்டி எவ்வளோ வருமானம் வருது, என்னென்ன கட்டுப்படி ஆகுது நம்மளுக்கு, எவ்வளோ கேஸ் போடுறோம், எவ்வளோக்கு ஓட்டுறோம், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நல்லா வரும், லீவு நல்லா நல்லா காமிஷன் வரும். இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் ஓரளவுக்கு நல்லா வரும். அந்த மற்ற டைமில் வராது. அதாவது எல்லா டைம்லையுமே மூவாயிரரூபா ஓட்டுற முடியாது. அதாவது இந்த மூவாயிரரூபா ஓட்டுறதுக்கு நம்ம உட்காந்து ஓட்டணும். ஆட்டோவில் உட்காந்து நிதானமாக நிறுத்தி நிதானமாக ஒன் டே ஃபுல்லாக ஓட்டணும். கிட்டத்தட்ட விடிகாலம் நான் மூணு மணிக்கு ஆட்டோ எடுத்தேன்னா சாயங்காலம் நான் ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் ஓட்டினா தான் அது கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபாய்க்குள்ளே எடுக்க முடியும். நீங்கள் மூவாயிரரூபா எடுக்கணும்னா விடிகாலம் மூணு மணிக்கு ஆட்டோ எடுத்து சவாரி கிடைக்கணும். கிடைச்சா கண்டிப்பாக மூவாயிரரூபா எடுக்கலாம். அதாவது காலைல விடிகாலை மூணு மணிக்கு எடுத்து நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் ஓட்டணும், கம்பல்சரி மூவாயிரரூபா எடுத்துடலாம். இது ஏன்டா நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பார்க்குறேன், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நீ சும்மா நின்றுட்டு இருந்தால் சவாரி வந்துருமா? வரா வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அந் எந்த அளவுக்கு சவாரி ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது எடுத்துக்கங்க, நிறைய பேர் என்னை பார்த்து கேட்குறாங்க, நீ நல்லா சம்பாதிக்கிற உனக்கு என்ன பார்க்கணும். நாங்கள் ஓட்டுறது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுறோம், அதனால தான் கிடைக்குது. நான் இப்போ நான் சவாரி எடுத்து ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் நல்லா சவாரி கிடச்சிச்சு, நல்லா சவாரி கிடச்சி. அதுக்கப்புறம் போக போக நான் ஒரு மாதத்துக்கு நல்லா சவாரி கிடச்சி. ஆனால் போக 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 ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா எடுத்து கஷ்டமாயிடுது. அதில் இப்போ இந்த பைக் டாக்ஸி வந்ததால் நிறைய பேர் பைக்கிலே போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் நிறைய சவாரி கிட்டத்தட்ட சிட்டியில் நிறைய ஆட்டோ வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஆட்டோ போயிட்டுருக்கு. ஆட்டோ பெருகுது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஆட்டோ மேலே வந்துக்கிட்டே இருக்குது. புது புது ஆட்டோ, புது புது ஐடி ஓப்பன் பண்ணி தான் அவனுக்கு தான் கொடுப்ப பார்ப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், மோஸ்ட்லி பழைய ஆட்டோ வாங்கி ஓட்டு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தான் நீ புது ஆட்டோ வாங்கலாம். மக்களே மக்களே மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் அண்ட் லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். மைண்ட் நன்றி, வணக்கம்.